கல்பனா நாயக் நடந்தது என்ன? வணக்கம் அனைவருக்கும். ஏடிஜிபி கல்பனா நாயக் மூத்த IAS அதிகாரி அவர்கள் தன்னை உயிரோடு கொளுத்த முயற்சி நடந்துள்ளது என்று குற்றச்சாட்டை கூறியுள்ளார். இந்த குற்றச்சாட்டு உண்மையா என்பது அரசு விளக்க வேண்டும். அரசு என்ன சொல்லுது? இந்த வழக்கு நீதிமன்றத்தில் அவசர அவசரமாக எடுக்கப்பட்டது. அப்போ அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, முறைகேடு எதுவும் நடக்கவில்லை, கல்பனா நாயக் வந்து பொய் சொல்லுகிறாருன்னு மனு தாக்கல் பண்றாங்க. அடுத்தது தமிழக காவல்துறை தலைவர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எந்த முறைகேடும் நடைபெறவில்லை, ஏடிஜிபி கல்பனா நாயக் அவர்களை யாரும் கொலை முயற்சி செய்யவில்லை என்று அவர் சொல்கிறார். ஆனால் நம்ம முதல்வர் போலீஸ் மந்திரி, பொறுப்பான போலீஸ் மந்திரி பதில் சொல்லணுமா இல்லையா? மௌனமா இருக்கார். ஏன் மௌனமா இருக்கார்? நடந்தது இது நடந்தது இது நடக்கல சொல்ல வேண்டியதானே? அப்போ உங்கள்கிட்ட அந்த தெரியாம நடந்திருக்குமா உங்களுக்கு? இதில் என்னன்னா, இடஒதுக்கீடு பின்பற்றவில்லை. அதை வந்து அவங்க ஏடிஜிபி கல்பனா மூத்த IAS அதிகாரி அவங்க வந்து தட்டி கேட்டிருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு. சரி, ரத்து பண்ணிவிட்டு போ, இல்லைன்னா சிபிஐ விசாரணை வைக்க சொல்லு, இதுதானே செய்யணும். தேர்வு, அதாவது சப் இன்ஸ்பெக்டர் தேர்வுல குளறுபடி, அதில் இடஒதுக்கீடு பின்பற்றவில்லை. அப்ப ரத்து பண்ணு, தேர்வை ரத்து பண்ண, புதுசாக தேர்வு வை. இதை ஏன் செய்யல முதல்வர்? முதல்வர் மௌனமாக இருக்கிறார். ஒரு மூத்த IAS அதிகாரி, IPS அதிகாரி ஏடிஜிபி கல்பனா நாயக்கு இந்த நிலைமைன்னா சாதாரண ஆள்லாம் இது என்ன? இதுதான் திராவிட மாடல் அரசா? இதுக்கு தீர்வு என்ன தெரியுமா? காவல்துறையில் இன்னைக்கு பார்த்தா நிறைய பேர் தப்பான வழியில் போகிறாங்க காவல்துறையில் இருந்துக்கிட்டு. இது காரணம் என்ன தெரியுமா? அதிகாரம் ஒரே இடத்தில் உள்ளது. அதிகாரம் ஒரு இடத்தில் இருப்பதால் அத்தனை பேர் அடிமையா இருக்கீங்க. இந்த அதிகாரத்தை உடைக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? இரண்டாம் நிலை காவலர், மூன்றாம் நிலை காவலர், சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் இவங்களுக்கு சங்கம் வைக்க அனுமதி கொடுங்க. இந்த குளறுபடியே வராது.
சங்கம் வைக்க, போலீஸுக்கு சங்கம் வைக்க அனுமதி கொடுங்க. கேரளாவில் இல்லையா? கேரளாவில் இருக்குல்ல, ஏன் இங்கே மட்டும் நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? கொடுத்தா உங்க சாயம் க்ளோஸ், உங்க சாயம் வெளுத்து துவைச்சி விடுவாங்க. அரசியல்வாதிகளே, ஆட்சியாளர்களே, புரிஞ்சுக்குங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் கொடுக்கல. மக்கள் தான் மாற வேண்டும். போலீஸ் துறைக்கே இந்த நிலைமைன்னா பொதுத்துறைக்கு என்ன நிலைமை? பொதுமக்களுக்கு என்ன நிலைமை? மக்களே, மக்கள் தான் இது முடிவு கட்டணும். இந்த கேடு கெட்ட ஆட்சி இது. இதுக்காக இதை விட்டுட்டு அதிமுக போனா அது இதை விட கேடு கெட்ட ஆட்சி. இந்த அதிகாரி எல்லாமே ஒரே இயக்கத்தில் தான் இருக்காங்க. அது திமுக வந்தாலும் அதிமுக வந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் இந்த அதிகாரிகளுக்கு அடிமையாக தான் இருக்கணும். மீறி ஏதாவது பேசினா இவங்க எல்லாத்தையும் லாடம் கட்டி விட்டுருவாங்க எல்லா அதிகாரியும் சேர்ந்து. மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.